ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Olympic பதக்க வீரர்கள் நீரஜ் சோப்ரா மற்றும் மனு பாக்கர் இடையே ரொமான்ஸ் அரும்பியதாக இணையத்தில் பேசுபொருளான நிலையில் அந்த செய்தி உண்மையில்லை என்று தெரியவந்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் மகளிர் மற்றும் கலப்பு பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கிச் சுடுதல் பிரிவுகளில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றார். ஈட்டி எறிதல் போட்டியில் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா வெள்ளிப்பதக்கம் வென்றார். இவர்கள் இருவரும் சந்தித்துக் கொண்ட போது சிரித்து பேசிக்கொண்ட வீடியோ வெளியானது. இதையடுத்து இருவரும் கிரஷில் இருப்பதாகவும் விரைவில் இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என்றும் இணையத்தில் பேசப்பட்டது. இந்த வீடியோவை பல்வேறு திரைப்பட ரொமான்ஸ் பாடல்களை வைத்து நெட்டிசன்கள் ட்ரெண்ட் செய்து வந்தனர். இணையதளவாசிகளின் நடவடிக்கைகளை N D T V, Hindustan Times, Sports Now உள்ளிட்ட தொலைக்காட்சிகளை பதிவு செய்தன. இந்நிலையில் இந்த தகவல் உண்மையில்லை என்று தெரியவந்துள்ளது. மனு பாக்கரின் தந்தை தெரிவித்துள்ள கருத்து இதற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. இதுகுறித்து மனு பாக்கரின் தந்தை கூறுகையில், மனு பாக்கருக்கு இன்னும் திருமணம் செய்வதற்கான வயது வரவில்லை. நீரஜ் சோப்ராவை மனு பாக்கரின் தாய் தனது மகனாகவே கருதுகிறார் என்று அவர் கூறியுள்ளார். இதனால் இணையத்தில் சிலாகித்து வந்த நெட்டிசன்கள் இப்போது வாடிப்போய் உள்ளனர்.